Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி வாழைக்காய் கோலா உருண்டை. வாழைக்காய் கோலா உருண்டை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. நம்மளுமே நம்ம சேனலில் வாழைக்காய் கோலா உருண்டை ஏற்கனவே பண்ணியிருக்கோம். இப்போ பார்க்க போகிற மெத்தட் வந்து என் ஃப்ரெண்டு மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். முதல்ல வாழைக்காய் ரெண்டை வேக வச்சு எடுத்துக்கோங்க. சூடு நல்லா ஆறின பிறகு இதோட ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த மெத்தடில் பண்ணும்போது வாழைக்காய் கோலா உருண்டை ரொம்ப நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் நான் அந்த ரெசிபியை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். கோலா உருண்டை பண்ணுறதுக்கு நான் ரெண்டு வாழைக்காய் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கோலா உருண்டையோட எண்ணிக்கை அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் ரெண்டு வாழைக்காயை சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கிங்க. கேரட் துருவி யூஸ் பண்ணி வாழைக்காயை நல்லா துருவி எடுத்துக்கலாம். கோலா உருண்டை பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒம்பது சின்ன வெங்காயம், அஞ்சு பூண்டு, ரெண்டு சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் பூ மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு பொரிகடலை சேர்த்துக்கோங்க. இதை ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குங்க. பட்டை நாலு துண்டு ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையும் மல்லித்தலையும் க்ளீன் பண்ணிவிட்டு இதோட ஆட் பண்ணிக்கோங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆன பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இது கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். கொத கொதப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. கொர கொரப்பாகவே அரைச்சிக்கிங்க. அரைச்ச மசால் இந்த மாதிரி இருக்கணும். கையில் எடுத்து பார்த்தோம்னா பொல பொலன்னு உதிரி உதிரியாக இருக்கணும்.
இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அகலமான மிக்சிங் பவுலில் துருவுன வாழைக்காயை எடுத்துக்கலாம். இதில் அரைச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கையில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு உரப்பு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. பத்தாட்டி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கையில் நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சமாக எடுத்து உருண்டையாக உருட்டிக்கோங்க. அடுப்பில் எண்ணெயை காய வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் உருட்டின உருண்டையை ஒன்றொன்னா எடுத்து எண்ணெயில் போடுங்க. எண்ணெய் மிதமான சூடாக இருக்கணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். உருண்டை போட்ட உடனே திருப்பக்கூடாது. ஒரு நிமிஷம் வேக விட்டுட்டு திருப்புங்க. அப்போதான் கோலா உருண்டை உடையாமல் அழகாக வரும். எண்ணெய் சூடு பத்தாமல் இருந்துச்சுன்னா நம்ம போடுற பலகாரம் எண்ணெயை குடிக்கும். அதே மாதிரி சூடு ரொம்ப இருந்துச்சுன்னா போட்டோன்னே செவக்கும், உள்ளே வேகாது. அதனால் எப்பயுமே பலகாரம் போடும்போது அடுப்பில் எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கணும். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த பிறகு நம்ம கோலா உருண்டையை எடுத்துடலாம். வாழைக்காய் கோலா உருண்டை அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.